உத்தங்கர் கூறினார், ஐயா, இந்த குண்டலங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் குண்டலங்களை ஏற்றுக்கொண்டு சிந்திக்கலானார், இன்று என் குருவின் மனைவிக்கு புண்ணியமான நாள். நான் வெகு தூரம் வந்துவிட்டேன். எப்படி அவளை மகிழ்விப்பது? அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கும்போது ஒரு மனிதன் அவரிடம், உத்தங்கா, இந்த குதிரையில் ஏறு. இது உன்னை உடனடியாக குருகுலத்திற்கு கொண்டு செல்லும் என்றான். அவர் சரி என்று சொல்லி குதிரையில் ஏறி குருகுலத்திற்கு திரும்பினார். குருவின் மனைவி குளித்துவிட்டு தலைமுடியை உலர்த்திக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். உத்தங்கன் வரவில்லை என்று கோபமடைந்தாள். அப்போது உத்தங்கன் உள்ளே நுழைந்து குருவின் மனைவியை வணங்கினான். அவளிடம் குண்டலங்களைக் கொடுத்தான். அவள் அவரிடம், உத்தங்கா, சரியான நேரத்தில் வந்தாய். உனக்கு நல்வரவு. நான் உன்னை சபிக்கவில்லை. உனக்கு நல்லது நடக்கட்டும். நீ விரும்பியதை அடைவாய் என்றாள். பிறகு உத்தங்கன் குருவை வணங்கினான். குரு அவரிடம், உத்தங்கா, உனக்கு நல்வரவு. ஏன் தாமதம் என்று கேட்டார். உத்தங்கன் குருவிடம், ஐயா, நாகராஜனான தக்ஷகன் இந்த வேலையில் இடையூறு செய்தான். அவன் என்னை நாகலோகத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கு நான் இரண்டு பெண்களைக் கண்டேன். அவர்கள் ஒரு தறியில் துணி நெய்து கொண்டிருந்தார்கள். அந்த தறியில் கருப்பு மற்றும் வெள்ளை நூல்கள் இருந்தன. அது என்ன? அங்கு நான் 12 ஆரங்களைக் கொண்ட ஒரு சக்கரத்தைக் கண்டேன். ஆறு இளைஞர்கள் அதை சுற்றிக் கொண்டிருந்தார்கள். அது என்ன? ஒரு மனிதனையும் கண்டேன். அவன் யார்? ஒரு பெரிய குதிரையையும் கண்டேன். அது என்ன? வழியில் ஒரு காளையை கண்டேன். ஒரு மனிதன் அதன் மீது அமர்ந்திருந்தான். அவன் என்னை உபசரித்து, உத்தங்கா, இந்த காளையின் மலத்தை சாப்பிடு. உன் குருவும் சாப்பிட்டார் என்றான். அவன் சொன்னதால் நான் அந்த காளையின் மலத்தை சாப்பிட்டேன். அது என்ன என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான். குரு அவரிடம், அந்த இரண்டு பெண்கள் தாதா மற்றும் விதாத்தா. அந்த கருப்பு மற்றும் வெள்ளை நூல்கள் இரவு மற்றும் பகல். 12 ஆரங்களைக் கொண்ட சக்கரம் 12 மாதங்கள். ஆறு இளைஞர்கள் ஆறு பருவங்கள். அந்த மனிதன் பர்ஜன்யன். அந்த குதிரை அக்னி. வழியில் நீ கண்ட காளை ஐராவதம் நாகராஜன். அதன் மீது அமர்ந்திருந்தவன் இந்திரன். நீ சாப்பிட்டது அந்த காளையின் அமிர்தம். அதனால்தான் நீ நாகலோகத்தில் இறக்கவில்லை. அவன் என் நண்பன் இந்திரன். அவன் அருளால் குண்டலங்களை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்தாய். இப்போது நீ போகலாம். நான் உன்னை அனுமதிக்கிறேன். உனக்கு நல்லது நடக்கும் என்றார். குருவால் ஆசீர்வதிக்கப்பட்ட உத்தங்கன் கோபத்துடன் தக்ஷகனுக்கு பழிவாங்க ஹஸ்தினாபுரம் புறப்பட்டான். ஹஸ்தினாபுரம் அடைந்த உத்தங்கன் ஜனமேஜய மகாராஜாவை சந்தித்தார். தக்ஷசீலத்திலிருந்து திரும்பிய அவரை மந்திரிகள் சூழ்ந்திருந்தனர். உத்தங்கன் ராஜாவை வாழ்த்தி சரியான நேரத்தில் வார்த்தைகளால் பேசினார். அரசே, நீங்கள் வேறு ஏதோ செய்கிறீர்கள்.
சிறுவயதில் செய்தது போல் வேறு ஏதோ செய்கிறீர்கள். இதை கேட்ட ராஜா முனிவரை வணங்கி, இந்த மக்களை காப்பதன் மூலம் என் கடமையைச் செய்கிறேன். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். நான் கேட்க தயாராக இருக்கிறேன் என்றார். உத்தங்கன் ராஜாவான ஜனமேஜயனிடம், தக்ஷகன் உன் தந்தையை கொன்றான். அந்த துஷ்டனுக்கு பழிவாங்கு. இதுதான் சரியான நேரம். அந்த மகாத்மா செய்த பாவத்திற்கு தண்டனை கொடு. அவன் குற்றமில்லாத உன் தந்தையே கொன்றான். அவர் மின்னலால் தாக்கப்பட்ட மரம் போல் இறந்தார். தற்பெருமை கொண்ட தக்ஷகன் உன் தந்தையே கொன்றான். அவன் காஷ்யபனையும் கொன்றான். அவனை நெருப்பில் எரிக்க வேண்டும். நீ அதை செய்ய வேண்டும். உன் தந்தைக்கு நீ செய்யும் மரியாதை இது. என் வேலையில் இடையூறு செய்தவனுக்கு நீ செய்யும் தண்டனை இது என்றார். இதைக் கேட்ட ராஜா தக்ஷகன் மீது கோபம் கொண்டார். உத்தங்கனின் வார்த்தைகள் நெருப்பை தூண்டியது போல் இருந்தது. அவர் மந்திரிகளிடம் தன் தந்தையின் மரணம் குறித்து விசாரித்தார். உத்தங்கன் சொன்னதை கேட்டதும் ராஜா துக்கத்தில் மூழ்கினார்.